இந்த உலகத்துல உங்க மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை யாருக்கும் தெரியாம நீங்க ஒருத்தரா மட்டும்தான் சுமந்துகிட்டே இருக்கிற அந்த வலியை இந்த நிமிஷம் வரை யாராவது சரியா புரிஞ்சிருக்கிறாங்களா? வெளிய சிரிச்சு பேசுறோம், வேலை செய்யறோம், வாழ்க்கை சரியா போகுது மாதிரி நடிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுந்துகிட்டே இருக்கு. நான் சரியான பாதையில தான் நடக்கிறேனா? என்னோட வாழ்க்கை இப்படிதான் முடிய போகுதா? எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே நிலைநிறுத்தமா இருக்க மாட்டேங்குது? இந்த கேள்விகளுக்கு உங்க நண்பர்களுக்கும் பதில் தெரியாது. உங்க குடும்பத்துக்கும் புரியாது. சில நேரம் உங்களுக்கே பதில் தெரியாது. இந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு மனிதன் பேசுற வார்த்தைகள் ஒரு 1000 பேரோட சத்தத்தை விட பலமா உள்ளுக்குள்ள ஒலிக்கும். அந்த மனிதர் தான் சாணக்கியர். அவர் ராஜா இல்ல, அவர் போர்வீரர் இல்ல, ஆனா ராஜாக்களை உருவாக்கினவர். போரத்தை தொடங்காமலே போரத்தை ஜெயிச்சவர். சாணக்கியர் சொன்ன விஷயங்கள் அந்த காலத்துக்காக மட்டும் இல்லை, இந்த காலத்துக்காகவும் தான். நீங்க இப்போ சந்திக்கிற பிரச்சனை, உங்க மனசுல இருக்கிற குழப்பம், உங்க வாழ்க்கை நிக்கிற அந்த இடம், இவை எல்லாத்தையும் 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே சாணக்கியர் பார்த்துட்டார். அதனாலதான் இது ஒரு கதை இல்ல, இது ஒரு உபதேசமும் இல்ல. இது உங்க வாழ்க்கையை நீங்க வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்க வைக்கும் ஒரு உரையாடல். சாணக்கியர் சொல்லும்போது அவர் சத்தம் போட்டு பேச மாட்டார். அவர் பயமுறுத்த மாட்டார். அவர் கட்டளையிட மாட்டார். அவரு உங்க பக்கத்துல உட்கார்ந்து மெதுவா உங்க மனசுக்குள்ள இறங்குற மாதிரி பேசுவாரு. ஒரு மனிதன் எப்போ தோல்வி அடைகிறான் தெரியுமா? அவன் தோல்வி அடைந்த நாள்ல இல்ல, அவன் முயற்சி செய்ய வேண்டாம்னு முடிவு எடுத்த நாள்ல. சாணக்கியர் இதை சொன்னபோது அவர் யாரையோ குறை சொல்லல. அவர் மனித மனசோட உண்மையை சொன்னார். நீங்க பல தடவை முயற்சி செஞ்சிருக்கலாம், பல தடவை ஏமாந்திருக்கலாம், பல தடவை இனி வேண்டாம்னு மனசுக்குள்ள சொல்லியிருக்கலாம். ஆனா இன்னும் இந்த வீடியோவை நீங்க நிறுத்தாம கேக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்குள்ள இன்னும் ஒரு நெருப்பு இருக்குது. அந்த நெருப்பு அணையல. சாணக்கியர் சொல்றாரு, உங்க எதிரி வெளியில இருக்கிறவன் இல்ல. உங்க எதிரி உங்க பயம், உங்க சோம்பல், உங்க நாளை பார்த்துக்கலாம்னு சொல்லுற அந்த மனசு. இந்த மூணும் சேர்ந்தா ஒரு புத்திசாலியையும் மௌனமாக அழிக்க முடியும். அதனால தான் சாணக்கியர் முதல்ல சொல்ற விஷயம் உலகத்தை மாற்றுன்னு இல்ல, உன்னையே புரிஞ்சுக்கோன்னு தான். நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு எது வேணாம்? இதுக்கு பதில் தெரியாத வரைக்கும் உங்க வாழ்க்கை யாரோ எழுதுற கதையா தான் இருக்கும். இந்த நிமிஷம் முதல் இந்த வார்த்தைகள் உங்க காதுல மட்டும் இல்ல, உங்க மனசுக்குள்ளவும் போகணும். ஏன்னா இது சாணக்கியர் பேசுற குரல்.
உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகிற தருணம். சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதன் வாழ்க்கையில மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? தன்னை விட மத்தவங்களோட வாழ்க்கைய அளவுகோலா எடுத்துக்கிறது. அவன் ஒருத்தன் முன்னேறத பார்த்து நம்ம வாழ்க்கை பின்னாடி போகுதோன்னு நினைக்க ஆரம்பிச்ச நாள்ல தான் மனசுக்குள்ள அமைதி உடைய ஆரம்பிக்குது. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஒரு நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருப்போம். சாயங்காலம் வந்ததும் எதுவுமே செய்யல மாதிரி ஒரு வெறுமை வரும். அந்த வெறுமை சோர்வால வர்றது இல்ல. அது நம்ம மனசு கேட்ட வாழ்க்கை, நம்ம வாழ்ற வாழ்க்கை இரண்டுக்கும் நடுவுல இருக்கிற தூரம். சாணக்கியர் இதை ரொம்ப தெளிவா சொல்றாரு. உன் வாழ்க்கை உனக்கு சொந்தமா இல்லைன்னா உன் வெற்றி கூட உனக்கு சந்தோஷம் தராது. பல பேர் நினைக்கிறாங்க, பணம் வந்தா எல்லாம் சரியாகிடும்னு, புகழ் வந்தா வாழ்க்கை முழுமையா மாறிடும்னு. ஆனா சாணக்கியர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, மனசு அமைதி இல்லாம கிடைக்கிற வெற்றி தண்டனை மாதிரிதான். நீங்க இப்போ வாழ்ற இந்த நேரம் உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான கட்டமா இருக்கலாம். அதுவும் உங்களுக்கே தெரியாம. ஏன்னா மனசு கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அது மாற்றத்துக்கு தயார்னு அர்த்தம். சாணக்கியர் சொல்றாரு, மனசு அமைதியா இருக்கிறவன் எல்லாத்தையும் ஜெயிச்சவன் இல்ல. மனசோட சத்தத்தை கேட்டு அதை கட்டுப்படுத்த தெரிஞ்சவன் தான் உண்மையில ஜெயிச்சவன். நீங்க பல தடவை தோத்துருக்கலாம், அது உண்மை. ஆனா ஒவ்வொரு தோல்வியும் உங்க பலவீனத்தை காட்டுறதுக்காக இல்ல, உங்க சக்தியை கண்டுபிடிக்க தான். சாணக்கியர் இதை அப்போவே புரிஞ்சிருந்தாரு. அதனாலதான் அவர் எப்போதும் சீக்கிரம் முடிவு எடுக்க சொல்லல. முதல்ல உன் மனசை பார்த்துக்கோன்னு தான் சொன்னாரு. பயம் இருக்கா? சந்தேகம் இருக்கா? எதிர்காலம் தெரியாம குழப்பமா இருக்கா? இதெல்லாம் இருந்தாதான் நீ மனிதன். இந்த உண்மையை ஏத்துக்காத வரைக்கும் நீ உன்னோட எதிரியோடைய சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதன் வாழ்க்கை மாறுற அந்த நிமிஷம் அவன் வெளியில எதுவும் செய்யும் போது இல்ல, அவன் உள்ளுக்குள்ள இனிமே இப்படி இல்லைன்னு முடிவு எடுக்கிற அந்த நிமிஷம். அந்த முடிவு யாருக்கும் தெரியாது. ஆனா அது எடுத்த பிறகு உலகமே மெதுவா மாற ஆரம்பிக்கும். நீங்க இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கறீங்கன்னா அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. உங்க மனசு ஒரு பதிலை தேடிக்கிட்டு இருக்கு. சாணக்கியர் சொன்ன அந்த பதில் அடுத்த பகுதியில உங்க வாழ்க்கைய வேற கோணத்துல காட்ட போகுது. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதன் வாழ்க்கையில அதிகமா இழக்கிற விஷயம் எது தெரியுமா? நேரம். பணம் போனா திரும்ப சம்பாதிக்கலாம். மனிதர்கள் போனா புதிய மனிதர்கள் வரலாம். ஆனா கடந்த நேரம் எந்த ராஜாவாலும் கூட திரும்ப வாங்க முடியாது. அதனாலதான் சாணக்கியர் நேரத்தை தங்கத்தை விட உயர்ந்ததா பார்த்தாரு. ஏன்னா தங்கம் காப்பாத்தும், நேரம் வாழ்க்கையையே மாற்றும். நீங்க பல தடவை சொல்லியிருப்பீங்க, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் ஆரம்பிக்கலாம். இந்த வார்த்தைகள் தான் ஒரு மனிதனோட கனவுகளை மெதுவா புதைக்கிற மண்ணு. சாணக்கியர் சொல்றாரு, நீ தாமதம் பண்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உன்னை விட்டு ஒரு அடியாவது முன்னாடி போயிடும். அப்புறம் நீ ஓட ஆரம்பிப்ப. ஆனா நீ ஓடுற திசை சரியா இருக்காமலும் இருக்கலாம். அதனாலதான் சாணக்கியர் அவசரப்பட சொல்றதில்ல, ஆனா தாமதப்படக்கூடாதுன்னு வலியுறுத்துறாரு. ஒரு மனிதன் புத்திசாலி ஆகிறது அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சதால இல்ல, எதை எப்போ செய்யணும்னு தெரிஞ்சதால. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில பேர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருந்தும் முன்னேறிடுவாங்க. சில பேர் அனைத்தும் இருந்தும் நிக்கிற இடத்திலேயே சுத்துவாங்க. இதுக்கு காரணம் அறிவு இல்ல, வாய்ப்பு இல்ல, அதிர்ஷ்டமும் இல்ல. இதுக்கு காரணம் நேரத்தை பயன்படுத்துற விதம். சாணக்கியர் சொல்றாரு, நேரம் உன்னோட நண்பனா இருந்தா உலகம் உன்னோட எதிரியா இருக்காது. நீங்க இப்போ செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் உங்க நாளைய வாழ்க்கையை எழுதிக்கிட்டு இருக்கு. அது நல்லதா இருக்கலாம், அது மோசமா இருக்கலாம், ஆனா அது உன்னாலதான். இந்த உண்மை பல பேருக்கு பயமா இருக்கும். ஏன்னா பழிய போட யாரும் இல்ல. சாணக்கியர் இத பயமுறுத்த சொல்லல, உற்சாகப்படுத்த தான் சொல்றாரு. உன் வாழ்க்கைய நீ தான் எழுதுறவன்னு புரிஞ்சுக்கிட்டா உனக்கு பயம் குறையும், உன் செயல் தெளிவாகும். இப்போ நீங்க நிக்கிற இடம் உங்க வாழ்க்கையில முடிவு கிடையாது, அது ஒரு திருப்பம். சாணக்கியர் சொல்றாரு, திருப்பத்தை பயந்தா பாதை கிடையாது. அதனால தான் அடுத்த விஷயம் உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை பத்தி தான். சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதனை உள்ளுக்குள்ளே கட்டி போடும் சங்கிலி எது தெரியுமா? பயம். அந்த பயம் புலி மாதிரி ஓங்கி குதிக்காது. அது மெதுவா நம்ம நினைப்புகளுக்குள்ள விதையா விழும். நான் தோத்துடுவேனா? என்ன யாராவது தவறா நினைச்சுக்குவாங்களா? இது வேலை செய்யுமா? இதை விட்டுட்டா என்ன ஆகும்? இந்த கேள்விகள் தான் மனசுக்குள்ள ஒரு சிறைச்சாலை கட்டும். சாணக்கியர் சொல்றாரு, பயத்தை வெல்லணும்னா அதை அழிக்க முயற்சி பண்ணாத, அதை புரிஞ்சுக்கோ. பயம் எப்போ உருவாகுது தெரியுமா? நம்ம கற்பனை உண்மையை விட முன்னாடி ஓடும்போது. நீங்க இன்னும் நடக்காத விஷயங்களை மனசுல 100 தடவை வாழ்ந்துட்டா உடம்பு சோர்வடையும், மனசு உடையும். சாணக்கியர் அதனாலதான் சொல்றாரு, நடக்காத நாளை விடு, இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை பிடி. ஒரு மனுஷன் பயத்துல இருக்கும்போது அவன் புத்திசாலித்தனம் தூங்கிடும். அவன் உணர்ச்சிகள் தான் அவனை ஓட்டும். அந்த நிலைமையில எடுத்த முடிவு பின்னாடி வருத்தத்தை தான் தரும். சாணக்கியர் இதை பல தடவை பார்த்திருக்கிறார். அதனாலதான் முதல்ல மனசை அமைதியா பண்ணுன்னு சொல்றாரு. அமைதி என்றா எதுவும் செய்யாத நிலை இல்ல. அமைதி என்றா பயம் பேசுற சத்தத்தை விட உன் உள்ளார்ந்த குரல் பெருசா இருக்கிற நிலை. நீங்க கவனிச்சா நீங்க ரொம்ப அமைதியா இருக்கும் நேரத்துல தான் சரியான முடிவுகள் வந்திருக்கும். அந்த அமைதியை வெளியே தேடாத, அது உனக்குள்ளதான் இருக்கு.
சாணக்கியர் சொல்றாரு, பயமில்லாத மனிதன் இல்லை. பயத்தோட வாழ தெரிஞ்ச மனிதன் தான் வலிமையானவன். நீங்க இப்போ பயப்படுற விஷயம் உங்க எதிரி கிடையாது. அது உங்க எல்லைய காட்டுற சின்ன குறி. அந்த எல்லைய தாண்டுற நாள் தான் உங்க வாழ்க்கை வேற நிலைக்கு போகும். சாணக்கியர் இதை சொல்லி முடிக்கல. அவர் அடுத்த விஷயத்துக்கு உங்களை கொண்டு போறாரு. அதுதான் நம்பிக்கை. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதனை முன்னே நடக்க வைக்கும் சக்தி எது தெரியுமா? நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வெளியில இருந்து வர்றதில்ல, யாராவது வந்து கொடுக்கறதும் இல்ல. அது ஒரு மனிதன் தன்னோடே தானே பேசிக்கிட்டு மெதுவா உருவாக்கிக்கிற ஒரு சக்தி. நீங்க பல தடவை உங்களை நீங்களே சந்தேகப்பட்டிருக்கலாம். நான் சரியானவனா? என்னால முடியுமா? என்னோட முடிவு சரியா இருக்குமா? இந்த கேள்விகள் வந்தா நீ பலவீனம்னு அர்த்தம் கிடையாது. நீ உணர்வுள்ள மனிதன் அர்த்தம். சாணக்கியர் சொல்றாரு, நம்பிக்கை இல்லாத தைரியம் கண்மூடி குதிக்கிற செயல் மாதிரி. அது சில நேரம் வேலை செய்யலாம், ஆனா நீடிக்காது. ஆனா நம்பிக்கையோட சேரும் தைரியம் மெதுவா இருந்தாலும் நிச்சயமா முன்னே கொண்டு போகும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நீங்க நம்பிக்கை இழந்த நேரத்துல தான் சின்ன பிரச்சனையும் மலை மாதிரி தெரியும். அதே பிரச்சனை நம்பிக்கை இருக்கும்போது ஒரு படிக்கட்டா தெரியும். சாணக்கியர் இதை ரொம்ப எளிமையா சொல்றாரு. உன் மனசு எதை நம்புதோ உன் வாழ்க்கை அதையே பின்தொடரும். நீ தோல்வியை நம்பினா தோல்வி உன் வாழ்க்கையா மாறும். நீ முயற்சியை நம்பினா வெற்றி மெதுவா உன்னை தேடி வரும். சாணக்கியர் சொல்றாரு, நம்பிக்கை என்றா எல்லாம் சரியாகிடும்னு நினைக்கிறது இல்ல. எதுவாக இருந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன்னு நினைக்கிறது தான். இந்த எண்ணம் வந்துட்டா வாழ்க்கை பயமுறுத்தாது. சோதனைகள் கூட பாடங்களா மாறும். நீங்க இப்போ நிக்கிற அந்த இடம் நம்பிக்கை சோதிக்கப்படுற இடம்தான். அதனாலதான் மனசு கனமா இருக்கு. சாணக்கியர் சொல்றாரு, கனம் உள்ள மனசுதான் உயரமா பறக்க முடியும். அந்த நம்பிக்கைய இழக்காத, அத வளர்க்கு. ஏன்னா அடுத்த விஷயம் உங்க வாழ்க்கையோட பாதைய தெளிவா காட்ட போகுது. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதன் வாழ்க்கையில உண்மையில கஷ்டப்படுற இடம் எது தெரியுமா? முடிவு எடுக்கிற அந்த நிமிஷம். பல பேர் நினைக்கிறாங்க முடிவு எடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சிடும்னு. ஆனா சாணக்கியர் சொல்றாரு, முடிவு எடுக்கிறது தான் உண்மையில ஆரம்பம். நீங்க பல தடவை ஒரே விஷயத்த சுத்தி சுத்தி யோசிச்சிருப்பீங்க. செய்யலாமா? வேண்டாமா? இது சரியா? அது தவறா? இந்த இடத்துல தான் நேரம் நம்ம கிட்ட இருந்து மெதுவா நழுவும். சாணக்கியர் சொல்றாரு, முடிவு எடுக்காத நிலைதான் மிக பெரிய தவறு. ஏன்னா நீ எதுவும் செய்யாம இருந்தாலும் அது கூட ஒரு முடிவு தான். அந்த முடிவு உன்னை அங்கே நிறுத்தும். சாணக்கியர் இதை தெளிவா சொல்றாரு. தவறான முடிவை விட முடிவு இல்லாத நிலைதான் உன்னை அதிகமா பாதிக்கும். தவறான முடிவு எடுத்தா பாடம் கிடைக்கும். அந்த பாடம் அடுத்த முடிவை உன்னால நல்லா எடுக்க வைக்கும். ஆனா எதுவும் எடுக்காம இருந்தா பாடமும் கிடையாது, முன்னேற்றமும் கிடையாது. சாணக்கியர் அதனாலதான் சொல்றாரு, எல்லா முடிவும் வெற்றிக்காக இருக்க வேண்டாம். சில முடிவுகள் உன்னை வளர்க்கத்தான். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமா மாறிய நேரங்கள் ஒரு பெரிய முடிவுக்கு பிறகுதான் வந்திருக்கும். அந்த முடிவு எடுத்த நேரத்துல பயம் இருந்திருக்கும், சந்தேகம் இருந்திருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு இருந்திருக்கும். அந்த தெளிவு தான் சாணக்கியர் நம்புற விஷயம். அவர் சொல்றாரு, உன் மனசு அமைதியா இருந்தா அந்த முடிவு உன்னை ஏமாற்றாது. மனசு கலங்கி இருந்தா அந்த முடிவு உன்னை மேலும் குழப்பும். அதனாலதான் சாணக்கியர் எப்போதும் முதல்ல மனச பாத்துக்கோன்னு சொல்றாரு. அப்புறம்தான் உலகத்தை பாத்துக்கோ. நீங்க இப்போ எடுக்க போடும் அந்த முடிவு சின்னதா தோன்றலாம். ஆனா அது உங்க நாளைய வாழ்க்கையோட முகத்தை மாத்தக்கூடும். சாணக்கியர் இதை சொல்லிட்டு உங்களை ஒரு கடைசி உண்மைக்கு தயாராக்குறாரு. அதுதான் ஒழுக்கம். சாணக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதனை உயரத்துக்கு கொண்டு போகிற சக்தி எது தெரியுமா? ஒழுக்கம். ஒழுக்கம் என்றா கடுமையான வாழ்க்கை இல்ல, சிரிப்பு இல்லாத முகம் இல்ல. அது நம்ம மனசுக்கு நாமே போட்டுக்கிற எல்லை. யாரும் பார்க்காத நேரத்துல நீ எப்படி நடக்கிறனோ அதுதான் உன் உண்மையான குணம். சாணக்கியர் சொல்றாரு, வெளிய காட்டிக்கிற நல்லவனா இருக்கிறத விட உள்ளுக்குள்ள உண்மையா இருக்கிறது தான் மனிதனோட வலிமை. பல பேர் நினைக்கிறாங்க, ஒழுக்கம் இருந்தா வாழ்க்கை கஷ்டமா இருக்கும்னு. ஆனா சாணக்கியர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை தான் நீண்ட காலம் கஷ்டம் தரும். நீங்க ஒரு நாள் நல்லா நடந்துக்கிட்டா அது ஒரு செயல். நீங்க தினமும் நல்லா நடந்துக்கிட்டா அது உங்க குணம். சாணக்கியர் சொல்றாரு, குணம்தான் ஒரு மனிதனோட அடையாளம். அதே குணம்தான் அவனோட எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும். நீங்க பெரிய வார்த்தைகள் பேச வேண்டாம். பெரிய வாக்குறுதிகள் தேவையில்லை. சின்ன சின்ன செயல்கள் போதும். நீ சொன்ன நேரத்துக்கு போறது, நீ எடுத்த பொறுப்பை முடிக்கிறது, யாரும் பார்க்காத இடத்துல கூட நியாயமா நடக்கிறது. இதெல்லாம் தான் சாணக்கியர் சொன்ன ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் வந்துட்டா நம்பிக்கை உன்னோட நிற்கும், நேரம் உனக்கு துணை நிற்கும், முடிவுகள் தெளிவாகும். அப்போதான் வாழ்க்கை சத்தம் போடாம மெதுவா உன்னை உயரத்துக்கு எடுத்துக்கிட்டு போகும். சாணக்கியர் ஒரு விஷயம் தெளிவா சொல்றாரு, உலகம் உன்னை மதிக்கணும்னா முதல்ல நீ உன்னை மதிக்கணும். அந்த மரியாதை வெளியிலிருந்து வர்றதில்ல, அது உன் ஒழுக்கத்திலிருந்து தான் வரும். நீங்க இப்போ இந்த முழு உரையையும் கேட்டுட்டு மனசுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் வந்திருந்தா அதுதான் சாணக்கியர் சொல்ல வந்த வெற்றி. இது முடிவு இல்லை, இது ஆரம்பம். உங்க வாழ்க்கை இப்போதான் உங்க கட்டுப்பாட்டுக்குள் வர ஆரம்பிச்சிருக்கு. சாணக்கியர் சொன்ன பாதை கடினமா இருக்கலாம்.
ஆனா அது ஒருபோதும் உன்னை ஏமாற்றாது. இந்த வார்த்தைகள் உங்க மனசுக்குள்ள எங்காவது ஒரு சின்ன அசைவு ஏற்படுத்தினா அது சாணக்கியர் சொன்ன ஞானம்தான். இந்த மாதிரி சிந்தனைகள் உங்க வாழ்க்கைக்கு தேவையா தோணுச்சுன்னா இந்த பயணத்தை இங்க நிறுத்தாதீங்க. உங்க மனசோடு பேசுற இன்னும் பல உண்மைகள் இங்க தொடர்ந்து வரும். நீங்க இதோட சேர்ந்து நடந்தா இந்த பாதை உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போகும்.